அஜித்குமாரின் இறப்பு சான்றிதழை இரண்டு மாவட்ட ஆட்சியர்களிடம் கோரியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மடப்புரம் அஜித்குமாரின் இறப்புச் சான்றிதழ் கோரி சிவகங்கை, மதுரை ஆட்சியர்களிடம் அவரது குடும்பத்தினர் மனு அளித்திருக்கிறார்கள். அஜித்குமாரின் இறப்புச் சான்றிதழை பெறுவதில் கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். திருப்புவனம் காவல் நிலையத்திலிருந்து இறப்பு தொடர்பான ஆவணங்களை பெறுவதில் சிக்கல் நிலவுவதாகவும் அவர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். இந்நிலையில்தான் மடப்புரம் அஜித்குமாரின் இறப்பு சான்றிதழை கோரி சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர்களிடம் அவரது குடும்பத்தினர் மனு அளித்துள்ளனர். மடப்புரம் அஜித்குமாரின் இறப்பு சான்று கோரி சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர்களிடம் அவரது குடும்பத்தினர் மனு அளித்திருக்கிறார்கள். அஜித்குமாரின் இறப்பு சான்றை பெறுவதில் கடும் சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருப்புவனம் காவல் நிலையத்திலிருந்து இறப்பு தொடர்பான ஆவணங்களை பெறுவதில் சிக்கல் நிலவுவதாகவும் புகார் அளித்திருக்கிறார்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
காவலர்களால் கொல்லப்பட்ட மடப்புரம் இளைஞர் அஜித்குமாரின் இறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. இறப்புச் சான்றிதழ் வழங்கப்படவில்லை என்ற செய்தி புதிய தலைமுறையில் வெளியான நிலையில் தற்போது அவருக்கான அந்த இறப்புச் சான்றிதழை வழங்கியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இறப்புச் சான்றிதழ் வழங்கப்படவில்லை என்ற செய்தி புதிய தலைமுறையில் வெளியான நிலையில் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. காவலர்களால் கொல்லப்பட்ட மடப்புரம் இளைஞர் அஜித்குமாரின் இறப்புச் சான்றிதழ் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. காவலர்களால் கொல்லப்பட்ட மடப்புரம் இளைஞர் அஜித்குமாரின் இறப்பு சான்றிதழ் புதிய தலைமுறையின் செய்தியின் எதிரொலியாக தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.